வணக்கம் and welcome to Gowri's Adupangarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூட வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி நிறத்துக்கு மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வெங்காயத்தை வந்து எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு இருபது பல்லு வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு வந்து இஞ்சி வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் கூட சேர்த்திக்கலாம். கூடவே வந்து நம்ம கறிமிளகாய் தூள் வந்து நாலு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. இந்த கறிமிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சது தான். இதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கறியை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு நல்லா இதாயிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கறியும் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பும் ஆட் பண்ணிடலாம். இது மாதிரி நல்லா பெரட்டி விட்டு தண்ணியில் நல்லா விட்டு வரணும். பாருங்கள் கறி எவ்வளோ நல்லா உருண்டு வந்திருக்குன்னு. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இதை அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா கறியோடு சேர்ந்து பிறண்டு வரட்டும். கறியில் நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் வேணுங்கிற அளவுக்கு.
இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கறியில் நல்லா வெந்துருச்சு. நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு கால் மூடி தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துருக்கோம், அதையும் கூட ஆட் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு கொதி வரட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்பவே சூப்பரான சுவையான மண்பானை மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.